பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கிற பெண்கள் முதல் நாள் மாதவிடாயிலேருந்து 14வது நாள் அப்ராக்சிமேட்டாக அவங்களோட முட்டை வெடித்து வெளியே வர டைம். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து குழந்தைக்காக முயற்சி செஞ்சாங்கன்னா இமீடியட்டாகவே குழந்தை நிற்கும். pregnancy க்காக முயற்சி செய்கிற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி குளிக்கும்போது அவங்களுக்கு விரைவாகவே வந்து கன்சீவ் ஆகும். எப்படி இது ரெண்டுக்கும் தொடர்பு அப்படின்னு பார்த்தா, என்ன பொசிஷனில் நான் தூங்குறது pregnancy டைமில் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேராக படுத்து தூங்கக்கூடாது, ஃப்ளாட்டாக படுத்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே 5 மாதம் 6 மாதத்துக்கு அப்புறம் தான். லோட்டஸ் பெட்டல்ஸும் சந்தனமும் வந்து கிடச்சிது அப்படின்னா ஒரிஜினலாக இருக்கணும். அதை நீங்கள் வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டு மில்கில் கலந்து த்ரூ அவுட் the 9 months வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது கர்ப்பப்பையினுடைய சூடு தனியும். pregnancy டைமில் இன்டர்கோர்ஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Yoga Vidhya from Ethnic Health Care. இந்த செக்மெண்ட்டில் நம்ம ஆல் அபவுட் pregnancy, அதாவது எப்படி குயிக்காக ஈஸியாக நேச்சுரலாக pregnancy அட்டைன் பண்ணுறது, அதே போல் pregnancy யில் நம்ம என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும், எப்படி எந்த பொசிஷனில் தூங்கினா நல்லது, ட்ராவல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியும், அதே போல் எப்படி வந்து pregnancy யை நார்மல் டெலிவரியை வந்து நோக்கி நம்ம பயணிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், ப்ரெக்னென்ட் ஆகி டெலிவரி ஆனதுக்கப்புறமா போஸ்ட் pregnancy கேர் என்னென்னு எடுத்துக்க வேண்டியிருக்கு, அதே போல் ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள், என்ன காரணத்தினால அந்த மிஸ்கேரேஜஸ் ஏற்படுது, அதை எப்படி ட்ரீட் பண்ணிவிட்டு அடுத்த pregnancy சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிற முழு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு குறிப்பாக பார்த்தா எப்படி வந்து ஈஸியாக நேச்சுரலாக குயிக்காக pregnancy அட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருமணமாகி 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயும் வந்து pregnancy பாசிட்டிவாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஆண் பெண் இருப்பாளருமே வந்து செக் பண்ணி அவங்களோட அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளோ, ஃபார் எக்ஸாம்பிள் உமன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா cyst, tube blocks, fibroids, endometrium layer ரொம்ப தின்னாக இருக்கிறது, அல்லது ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கணும். அதே போல் ஆண்களும் வந்து விந்தணுக்களை பரிசோதனை பண்ணி அதில் counting 80 to 120 million sperm count இருக்கா, 12% வந்து பார்த்திங்கன்னா மார்ஃபாலஜி இருக்கா, 33% மொட்டிலிட்டி நீந்தும் தன்மை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ அதில் எதுவும் குறைபாடுகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக 6 மாதமாவது அன்ப்ரொடெக்டட் செக்ஸில், குறிப்பாக அவங்களோட ஒவுலேஷன் டைமில் ட்ரை பண்ணணும். For example 20 days cycle periods ரெகுலராக இருக்கிற பெண்கள் முதல் நாள் மாதவிடாயிலேருந்து 14வது நாள் அப்ராக்சிமேட்டாக அவங்களோட முட்டை வெடித்து வெளியே வர டைம். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து குழந்தைக்காக முயற்சி செஞ்சாங்கன்னா இமீடியட்டாகவே குழந்தை நிற்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்கள் முன்ன பின்ன இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் டேலேருந்து 12, 14 and 16 இந்த நாட்களில் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அதே போல் pregnancy க்காக முயற்சி செய்கிற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி குளிக்கும்போது அவங்களுக்கு விரைவாகவே வந்து கன்சீவ் ஆகும். எப்படி இது ரெண்டுக்கும் தொடர்பு அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே ஆயில் பாத் எடுக்கும்போது ஆண்களுக்கு வந்து விதைப்பையில் இருக்கக்கூடிய ஹீட் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும். அதாவது கொஞ்சம் கூலிங்காக மெயின்டைன் ஆகும்போது ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஸ்பெர்ம் வந்து டெட் ஆகாமல் குவாலிட்டி வந்து நல்லபடியாக இருக்கும், கவுண்டிங்கும் வந்து நல்லபடியாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா வந்து பொதுவாகவே ஆண்களுக்கு வந்து விதைப்பை வெளியே இருப்பதற்கான காரணமே -1 டிகிரியில் மெயின்டைன் ஆனால் தான் செமன் வந்து நல்லா ப்ரொடக்டிவாகவும் கவுண்டிங் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது அதனுடைய இயற்கையான விதி. அதே போல் பெண்களுக்கு வந்து ரெகுலர் ஆயில் பாத் வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது pregnancy க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கும்போது அவங்களோட பிஹெச் லெவல், அதாவது வெஜினல் ஃப்ளூயிட் செக்ரீஷன், ஒரு விதமான நீர் வந்து செக்ரீட் ஆகும். முட்டை வெடிச்சு வெளியே வர டைமில் ஸ்பெர்ம் வந்து அது வழியாக தான் நீந்தி போய் அந்த எக்கை போய் மீட் பண்ணும். ஸோ அப்போது அந்த வெஜினல் ஃப்ளூயிடோட பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகணும். அது ரொம்ப அசிடிக்காக அமிலமாக இருந்ததுன்னா விந்தணுக்கள் உள்ளே என்டர் ஆகும்போதே அது இறந்துரும். ஸோ அப்படி இருக்கும்போது பெண்களுடைய கர்ப்பப்பை வந்து நல்லா கூலிங்காக மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் விந்தணுக்கள் ஒன்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் 5 நாள் வரைக்கும் கூட உயிரோடு இருக்கும். பட் முட்டை வெடித்து வெளியே வந்து அதனோட எக்கோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் 1 டே தான். பட் ஃபார் எக்ஸாம்பிள் 3 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க, செமன் வந்து கர்ப்பப்பையில் இருக்குது அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பை சூடாக இல்லாமல் கொஞ்சம் கூலண்ட்டாக பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து விந்தணுக்கள் ஆல்ரெடி வந்து அங்கே 3 டேஸ் 4 டேஸ் கூட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். டக்குன்னு எக் வந்து வெடித்து வெளியே வந்தோடனே உடனேவே கிளிக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு best way of sooner attaining pregnancy. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா pregnancy ஆயிட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறது. ஸோ பொதுவாக pregnancy னோட ஃபஸ்ட்டு சிம்டம் அப்படின்னு பார்த்தா ரெகுலர் பீரியட் சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக pregnancy யாக என்னங்கிறது தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு சைனே வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து தள்ளி போகிறது. ஸோ 28ஆம் தேதி வர வேண்டிய பீரியட் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வாரம் தள்ளி போச்சு அப்படின்னா அதுவே ஒரு ஃபஸ்ட்டு சைன் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து pregnancy டெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது 28th date அன்றைக்கி வர வேண்டியிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு 5 நாள் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் வந்து pregnancy டெஸ்ட் கார்டு வாங்கி வீட்லேயே வந்து செக் பண்ணும்போது, யூரின் டெஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டபுள் லைன் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் அப்படி டெஸ்ட் பண்ணக்கூடிய pregnancy டெஸ்ட் மார்னிங் ஃபர்ஸ்ட் யூரினில் பண்ணும்போது அக்யூரேட்டாக இருக்கும் அப்படிங்கிறது. ப்ளஸ் இந்த செகண்ட் லைன் வந்து நல்லா திக்காக காமிக்கும் போது உங்களுக்கு pregnancy ஈஸியாகவே கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் pregnancy டெஸ்ட் கார்ட்ஸ் எடுத்து தான் என்கிட்ட காமிக்கிறாங்க, இது வந்து நான் லைட்டாக கோடு இருக்குது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையான்னு. எப்போமா யூரின் டெஸ்ட் செக் பண்ணிங்கன்னா ஈவினிங்காக பண்ண அப்படிம்பாங்க. ஸோ மார்னிங் ஃபர்ஸ்ட் யூரின்னா எப்பவுமே pregnancy டெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா irregular periods இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போகிறத வச்சு அவங்க கணக்கே போட முடியாது. ஏன்னா 2 மாதத்துக்கு ஒருக்க தான் பீரியட் வருது, 3 மாதத்துக்கு ஒருக்க தான் பீரியட் வருதுலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க எக்ஸ்பெக்டட் 28th டே அன்னைக்கு அவங்க பீரியட்ஸ் வராத நிலையில் 5வது நாள் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு 10 நாள் தள்ளி போய் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 40th டேவோ 45th டேவோ போய் எடுக்கலாம். ஸோ அதில் நெகட்டிவாக இருந்தால் அந்த டைமும் நீங்கள் கன்சீவாக இல்லைன்னு தெரிஞ்சுட்டு உங்களோட சைக்கிளை ஃபஸ்ட்டு ரெகுலேட் பண்ணுங்கள். அப்போது 20 டேஸ் ஒன்ஸ் உங்களோட சைக்கிள் ரெகுலராக வரும்போது அதான் ப்ராப்பராக முட்டை வெடிச்சு வெளியே வரும். ஸோ உங்களுக்கான pregnancy சான்சஸும் வந்து ஜாஸ்தி. ஸோ இதன் மூலமாக உங்களோட pregnancy டெஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணலாம். அடுத்து இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும். ஸோ அடிக்கடிக்கு வந்து யூரின் போகிற மாதிரி இருக்கும். அதே போல் ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறைய ஏற்படுறதுனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் ஸ்டிஃப்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் ஹெட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக வலிக்கும், தலைவலி இருக்கும். லைட்டாக வந்து ஃபீவரிஷாக பாடி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் ஷூட்டப் ஆன மாதிரி இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லெத்தார்ஜினஸ் ஏற்படும். அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாளிக்கக்கூடிய ஸ்மெல், கிச்சனில் வந்து சமையல் பண்ணி அந்த ஃபியூம்ஸோட புகை கூட இரிட்டேட் ஆகி ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருக்கும். சமயத்தில் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சலாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து pregnancy ஆஃப் ஸ்டேஜஸ், அதாவது இனிஷியல் சிம்டம்ஸ் ஆஃப் ப்ரெக்னன்சின்னு சொல்லலாம். இதுவே 2 மாதம் 3 மாதம் ஆனதுக்கப்புறம் ப்ரெக்னன்சியில் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மசக்கைன்னு சொல்லுவாங்க, அதை வாந்தி வர மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாதிரியான சிம்டம்ஸ் நம்ம எடுத்துக்கணும். பட் இனிஷியல் ஸ்டேஜில் வாந்தி வரதுக்கு பதிலாக ஏதோ ஒரு புகையோ ஃபியூம்ஸோ வந்து நமக்கு இரிட்டேட் ஆகி ஒமட்டுற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படிங்கிறது ப்ரெக்னென்சிக்கான சிம்டமாக எடுத்துக்கலாம். ஸோ எப்பவுமே வந்து pregnancy சிம்டமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் எந்த ஒரு விஷயத்துக்குமே, இப்போ எனக்கு வந்து லைட்டாக பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும் ப்ரெக்னென்சியில், உடனே ஃபீவர்னு சொல்லி அதுக்கு ஒரு மாத்திரை போட்டு படுத்து தூங்கக்கூடாது. தலைவலிக்குதுன்னா நம்ம ஆல்ரெடி பெயின் கில்லர்ஸ் ரெகுலராக வாங்கி வச்சிருப்பாங்க நிறைய பேர், அதை போட்டு போட்டு தூங்குவாங்க, அவங்க கன்சீவாக இருக்காங்களா இல்லையான்னு தெரியாமல். ஸோ எப்பவுமே உங்களோட ஓவுலேஷன் டைமில் நீங்கள் ட்ரை பண்ணி ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிட்டீங்க, இந்த வாட்டி நீங்கள் pregnancy எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான வலி மாத்திரையும் போடக்கூடாது. போட்டால் அது குழந்தைய வந்து பாதிக்கும். ஸோ டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா pregnancy டைமில் இப்போ டெஸ்ட் வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா தேர்ட் மந்த் வரைக்குமாவது வெயிட் பண்ணணும் உங்களோட ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்கிறதுக்கு. ஏன்னா அது ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகி ஹார்ட் பீட் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லும்போது அந்த pregnancy சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் ஹார்ட் பீட் வரதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க, அதுக்கப்புறம் ஹார்ட் பீட் வரல, மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு, நான் அவங்ககிட்ட இப்போ எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி அவங்க ஆதங்கத்தில் திருப்பி திருப்பி உடனே உடனே கன்சீவ் ஆகி அடுத்தடுத்து ஸ்பான்டேனியஸ் மிஸ்கேரேஜ் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 3 மிஸ்கேரேஜ் ஆகிடும், 6 மிஸ்கேரேஜ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி மன உளைச்சலும் வந்து ஏற்படுது. ஸோ எந்த அளவுக்கு pregnancy ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே போல் மிஸ்கேரேஜ் அப்படிங்கும்போது உடல் அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு சில டைமில் வந்து பெயின்ஃபுல்லான ஒரு அபார்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது அதை விட ஒரு 10 மடங்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனதளவில் சைக்காலஜிக்கலாகவே பாதிப்படைகிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது pregnancy டபுள் லைன் வந்தாலுமே நீங்கள் வந்து தேர்ட் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட உற்றார் உறவினர்களோட பகிர்ந்துக்கிறது நல்ல ஒரு விஷயம். ஸோ அப்படி ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உடனே ட்ராவல் பண்ணலாமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வரும். யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அண்ட் லாஸ்ட் ட்ரைமஸ்டரில் ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பொதுவாக இந்த கரு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எக்கும் ஸ்பெர்மும் மீட் பண்ணக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெலோப்பியன் டியூப் தான். அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் ஒரு கடுகு மாதிரி அந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு கருவாக உருவாகி ஒரு 7 நாள் கழித்து கொஞ்சம் ஒரு மிளகளவு கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் கர்ப்பப்பை உள்சுவரில் வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கும். அப்போது அந்த கரு வந்து நகர்ந்து வந்து தான் கர்ப்பப்பை உள்சுவரில் ஃபிக்ஸ் ஆகி ஒரு வேர் ஊன்றி வளர்கிற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு செடி வந்து ஒரு மண்ணில் போய் ஒரு இடத்துல ஒரு மண்ணிலேருந்து பிடுங்கி இன்னொரு சாயிலில் வைக்கிறீங்க அப்படின்னா அதை போய் ஆட்டிக்கிட்டே இருந்தால் அது ஃபிக்ஸ் ஆகி ரூட்டோட வளராது இல்லையா? அதே போல் அது நகர்ந்து வந்து கர்ப்பப்பையில் புதிஞ்சு வளரும் போது நீங்கள் ட்ராவல் பண்ணி ஜர்க்காயிட்டே இருந்துச்சுன்னா அந்த இம்ப்ளான்டேஷன் ஃபிக்ஸ் ஆகாமல் சமயத்தில் டபுள் லைன் காமிச்சாலும் அந்த ட்ராவலோட ஜர்க் மூலமாக பைக்கில் போய் ஸ்பீட் பிரேக்கரில் போய் அடிக்கடி போகிறது, அல்லது நல்லா பம்ப்ஸில் போயிட்டு நல்லா போயிட்டு ரோட்டில் வந்து ஸ்பீட் பிரேக்கரில் வந்து சுத்தமாக சஸ்பென்ஷன் இல்லாமல் போயிட்டு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி இருக்கிறதுனால கருச்சிதைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த காலத்தில் பெண்களுடைய கர்ப்பப்பை அவ்வளோ அவ்வளோ வீக்காக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் நீங்கள் pregnancy பிளான் பண்ணிட்டீங்கன்னா ட்ராவல் பண்ணாமல் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதே நல்லது. ஸோ pregnancy டைமில் இன்டர்கோர்ஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ட்ரைமஸ்டரில் இன்டர்கோர்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அன்டில் அண்ட் அன்லெஸ் உங்களுக்கு வந்து பெயினோ டிஸ்கம்ஃபர்ட்டோ இல்லை அப்படின்னா மைல்டாக வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. பட் அதர்வைஸ் வந்து இந்த மாதிரியான இன்டர்கோர்ஸ் டியூரிங் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் வந்து மோஸ்ட் காமனாக மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது எல்லாருமே வந்து கன்சீவ் ஆனதுக்கப்புறமா புளிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக புளியாக சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஹீமோக்ளோபின் வந்து சுத்தமாக குறைஞ்சி போயிடும். அடுத்த விஷயம், அவங்களோட ஃபோலிக் ஆசிட் லெவலே அது வாஷ் அவுட் பண்ணிடும். புளியோட நேச்சரே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களையும் வாஷ் பண்ணுறது. ஏன்னா நம்மளே வந்து ஒரு பிரான்ஸோ அல்லது வந்து பஞ்சலோகமோ காப்பர் வெசலோ க்ளீன் பண்ணுறதுக்கு புளி வச்சு தேய்ப்போம். அந்த மாதிரி புளி அதிகமாக சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் உள்ள ஜிங்க்கு, காப்பரு, அயன் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ அதனால் புளி வந்து டோட்டலாக கட் பண்ணிவிட்டு லெமன், தக்காளி இந்த மாதிரியான புளிப்பு எடுத்துக்கலாம். மாங்காய்க்கு பதிலாக மாம்பழமாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் ப்ரெக்னென்ட் உமன்ஸ் வந்து எனக்கு மாங்காய் சாப்பிடும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மாம்பழமாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த புளிப்புனால பாடி ஹீட்டோ கர்ப்பப்பையோ ஹீட் ஆகாமல் இருக்கும். அதே போல் இந்த ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேபியோட பிரெயின், ஸ்பைனல் கார்டு இந்த மாதிரி நியூரல் டியூப்ஸ்லாம் வந்து டெவலப் ஆகக்கூடிய நேரம். ஸோ அதுக்கு மிக முக்கியமான ஒரு சத்துன்னு பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட். இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து நேச்சுரலாக ஆரஞ்சஸில் இருக்குது. அதே போல் நான் வெஜிடேரியன் சோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லிவரில் இருக்குது, milk products, milk, butter, cheese இந்த மாதிரியான விஷயத்தில் நிறைய இருக்குது. அதே போல் வால்நட்ஸு, பம்கின் சீட்ஸு, சாரப்பருப்பு, குக்கும்பர் சீட்ஸு, மெலான் சீட்ஸு, பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சத்துள்ள நட்ஸை வந்து அவங்க எடுத்துக்கணும். ஏன்னா நான் ஜென்ரலாகவே எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கல, ஒமட்டுது ஒமட்டுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விருப்பமானதை மட்டும் நிறைய சாப்பிட்டுக்குவாங்க. பட் எது சத்துள்ளதோ அதை சாப்பிடாம மிஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பேபியோட பிரெயின் அண்ட் நியூரல் டியூப் டெவலப்மெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வராமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா டவுன் சின்ட்ரோம்ஸ், சிபி சைல்டு இந்த மாதிரியான ஏதோ ஒரு டிஃபெக்டட் இப்போ ஆட்டிசம் உள்ள குழந்தையோ பிறக்காமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபோலிக் ஆசிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எனக்கு சத்துள்ளதாக சாப்பிட பிடிக்கல அல்லது சாப்பிடக்கூடிய அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் ஒர்க்கிங்கும் போகிறேன், எனக்கு வீட்டில் அந்தளவுக்கு செஞ்சு தரதுக்கான நேரமும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்ட்டாக கூட நீங்கள் 3 months before pregnancy plan பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஃபோலிக் ஆசிட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ ஒரு குழந்தை குறைபாடு வந்து இல்லாமல் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா pregnancy கேரில் வந்து லாஸ்ட் ட்ரைமஸ்டர்லேயும் நீங்கள் ட்ராவல் அவாய்ட் பண்ணணும், இன்டர்கோர்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பனிக்குட நீர் வந்து குறைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வரும். பொதுவாகவே மோஸ்ட்லி இந்த பிளாசென்டல் ஃப்ளூயிட் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகாததுக்கான மிக முக்கியமான காரணமாக இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது டீஹைட்ரேஷன் தான். ஸோ ப்ராப்பராக அவங்கள நீங்களே ஹைட்ரேட் பண்ணிக்கோங்க. ஒரே டைமில் நிறைய தண்ணி குடிக்க முடியலனாலும் அடிக்கடிக்கு வாட்டரை சிப் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் இன்னொரு ரிசர்ச் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து லோவர் பேக் பெயினாக இருக்குது, கால் கையெல்லாம் குடையுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வலி நிவாரணி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறது ஸ்கின்னு மூலமாக உள்ள பெனிட்ரேட் ஆகி பனிக்குட நீரை வந்து குறைய வைக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் அதெல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி என்ன பொசிஷனில் நான் தூங்குறது pregnancy டைமில் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேராக படுத்து தூங்கக்கூடாது, ஃப்ளாட்டாக படுத்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே 5 மாதம் 6 மாதத்துக்கு அப்புறம் தான். ஏன்னா அது வரைக்கும் அந்த கரு வந்து பார்த்திங்கன்னா கடுகளவுலேருந்து மிளகளவுலேருந்து ஒரு சுண்டக்காய் அளவுலேருந்து போய் இம்ப்ளான்டேஷன் நடந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட உங்கள் கர்ப்பப்பையே பெருசாகிற அளவுக்கான ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 6th 7th 8th month ஆகிடும். ஸோ 5th month வரைக்கும் நீங்கள் நல்லா ஸ்ட்ரெயிட்டாகவே படுத்து தூங்கலாம். உங்களோட கம்ஃபர்ட் பொசிஷன் தகுந்த மாதிரி லெஃப்ட் ஆர் ரைட்லேயே கூட தூங்கலாம். மோஸ்ட்டாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களோ நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் சரி லெஃப்ட் சைடில் படுத்து தூங்குறதா நல்லதுன்னு சித்த மருத்துவத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு. காரணம், நம்மளோட வயிற்றினுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உணவு குழாயிலேருந்து வயிறு வந்து பார்த்திங்கன்னா இப்படி சி ஷேப்பில் இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் நம்ம இப்படி திரும்பி படுக்கும்போது ஃபுட்டெல்லாம் இங்கே கலெக்ட் ஆகி இங்கே டைஜஷன் ப்ராப்பராக நடந்து உங்களுக்கு வந்து டயஃப்ராம் போய் அழுத்தாமல் மூச்சு வந்து நல்லா விட முடியும் த்ரூ அவுட் the night. இது ரைட் சைடில் போய் திரும்பி படுத்திங்கன்னா உங்களுக்கு டயஃப்ராம் போய் அழுத்தி சமயத்தில் வந்து மூச்சு திணறல் ஏற்படும், ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் ஏற்படும். அதனால் லெஃப்ட் சைடில் திரும்பி படுத்துங்கிறது pregnancy யிலும் நல்லது. ஏன்னா யூட்ரஸ் வந்து slightly tilted towards the right அப்படி இருக்கும்போது நீங்கள் லெஃப்ட் சைடில் திரும்பி படுக்கும்போது உங்களுக்கான அந்த டிஸ்கம்ஃபர்ட்னஸ் வந்து இருக்காது. இது இல்லாமல் நான் வந்து எந்திரிச்சு உட்காந்து தான் அடுத்த சைடு திரும்பணும் அப்படிங்கிறது அந்த காலத்துலேயே சொல்லப்பட்ட ஒரு விஷயம். காரணம், நீங்கள் ஆலசரன் இப்படி திரும்பி படுக்கும்போது ஸ்பீடாக திரும்பி படுப்பீங்க. இதே எந்திரிச்சு உட்காந்து திரும்பி படுக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக நிதானமாக நம்ம கை ஊனி திரும்பும்போது அந்த அம்பிளிக்கல் கார்டு வந்து குழந்தையோட கழுத்தை சுற்றிக்காது அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்தே சொன்ன ஒரு விஷயம். அது உண்மையும் கூட. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது தவிர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூங்குறது அப்படிங்கிறது பொதுவாகவே ப்ராப்பரான ஸ்லீப் தான் வந்து பார்த்திங்கன்னா பேபினோட டெவலப்மெண்ட்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஹெல்த்தியான பேலன்ஸ் டயட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா pregnancy யில் இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மலக்கட்டு. மோஷன் சரியாக போகாதனால டெலிவரி டைமில் ஆஃப்டர் டெலிவரி எனக்கு பித்தப்பையை ரிமூவ் பண்ணிட்டாங்க, எனக்கு பித்தப்பையில் pregnancy டைம்லேருந்தே கல் வந்துருச்சு அப்படிம்பாங்க. எப்படி வந்து யூரின் ப்ராப்பராக போகலன்னா கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதோ, மோஷன் ப்ராப்பராக போகாதவங்களுக்கு அதாவது கால் பிளடர்னு சொல்லக்கூடிய பித்தப்பையில் போய் கல் ஃபார்ம் ஆகிடும். உடனே வந்து ஆஃப்டர் டெலிவரியே எனக்கு ஒரு செம பெயினாக இருந்துச்சு, டெலிவரி முடிச்சு ஒரு 3ஆம் மாதமே போய் நான் போய் பித்தப்பையை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆஃப்டர் pregnancy பித்தப்பை கல் இருக்குது, பித்தப்பை ரிமூவ் பண்ணிட்டேன் நிறைய பேர் இப்போ நான் சொல்லி கேள்விப்படுறேன். ஸோ அது தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மலக்கட்டு இல்லாமல் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு த்ரூ அவுட் the month வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் கூட இப்போ கொடுக்குறாங்க பாவன பஞ்சாங்குல தைலம்னு சொல்லி சித்த மருத்துவ ப்ரிப்பரேஷன். ஸோ இதை வந்து டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சூடான லைட்டான சூடான பாலில் நீங்கள் டெய்லி நைட் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மோஷனும் ஃப்ரீயாக போகும், கர்ப்பப்பையினுடைய சூடும் தணியும். இது இல்லாமல் அகத்தியர் பிண்ட உற்பத்தி அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம், அந்தந்த மாதத்துக்கு ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து 9th month வரைக்கும் என்னென்ன மாதிரியான ஹெர்பல் காம்பினேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதுல மிக காமனாக ரிப்பீட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சந்தனம், வெண்தாமரையினுடைய பெட்டல்ஸ். ஸோ லோட்டஸ் பெட்டல்ஸும் சந்தனமும் வந்து கிடச்சிது அப்படின்னா ஒரிஜினலாக இருக்கணும். அதை நீங்கள் வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டு மில்கில் கலந்து த்ரூ அவுட் the 9 months வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது கர்ப்பப்பையினுடைய சூடு தனியும், அந்த முறுக்கி முறுக்கி அடிவயிறு வலிக்குதுங்கிற பிரச்சனையும் வந்து வராது. இது இல்லாமல் ரொம்ப பெயின் இருக்கிறவங்க அடி வயிற்றுல அம்பிளிகஸ்லாம் வந்து கேஸ்டர் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பேபியினுடைய டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த செக்மெண்ட்டில் நம்ம ஈஸியாக குயிக்காக நேச்சுரலாக எப்படி pregnancy அட்டைன் பண்ணுறது, ப்ரெக்னென்சிக்கான கேர் என்னென்ன, நார்மல் டெலிவரிக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், ஒரு போஸ்ட் டெலிவரியில் தாய்மார்கள் கர்ப்பப்பை எந்த அளவுக்கு சுத்தப்படுத்தி வச்சுக்கணும், குழந்தைகள் பிறந்த உடனே குழந்தைகள் பேணி காக்கும் முறைகள், அவங்களோட இம்யூன் சிஸ்டத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை பற்றிலாம் பார்த்தோம். இன்னொரு செக்மெண்ட்டில் உங்கள் எல்லாரையுமே வேறு ஒரு ஹெல்த் டாப்பிக்கோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.